நல்லபடியாக முடிஞ்சுது. பகவத்கீதா இன்றைக்கி நம்ம வந்து chapter 1 ஸ்லோகா நம்பர் 11லேருந்து கண்டினியூ பண்ணுறோம். ஸோ ஸ்லோகா நம்பர் 10 வரைக்கும் ரெண்டாக நம்ம பிரிச்சுக்கலாம். duryodhan வந்து முதல்ல பாண்டவர்களுடைய அந்த சேனை எவ்வளவு வலிமையாக இருக்குது அப்படின்றத விளக்குறான். அடுத்ததாக ஒரு 3 ஸ்லோகம் 4 ஸ்லோகத்தில் அவர்களை விட நமது படை எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றத வந்து தன்னுடைய குரு கிட்ட சொல்கிறான். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு 10 ஸ்லோகாஸில் நடந்துச்சு. எப்போதுமே எதிரியை வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இவன் வந்து எதிரிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்துட்டு அவங்கள என்ன பண்ணுறான்னா குறைச்சி மதிப்பிடுறான். எப்படி மதிப்பிடுறான்னா அவங்கள விட நம்ம சைடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறான். சொல்லிட்டு இப்போ ஸ்லோகா நம்பர் 11ல் என்ன சொல்கிறான் நம்ம பார்க்கலாம். அதோடைய பொருளுரையை நம்ம பார்க்கலாம். ஸோ எப்போயுமே நான் முதல்ல சொல்கிற மாதிரி ஸ்லோகாவை வந்து பேராகிராஃப் மாதிரி முதல்ல ரீட் பண்ணுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா அதை வந்து நம்ம டியூனோட சொல்லலாம். அதுக்கப்புறம் அதனுடைய அர்த்தத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அயனேஷு ச சர்வேஷு, அயனேஷு ச சர்வேஷு யதா பாகமவஸ்திதாஹ, யதா பாகமவஸ்திதாஹ பீஷ்மமே வாபிரக்ஷந்து, பீஷ்மமே வாபிரக்ஷந்து பவந்த சர்வ ஏவஹி, பவந்த சர்வ ஏவஹி. அயனேஷு ச சர்வேஷு யதா பாகமவஸ்திதாஹ பீஷ்மமே வாபிரக்ஷந்து பவந்த சர்வ ஏவஹி. ஸோ இதை டியூனா சொல்லும்போது அயனேஷு ச சர்வேஷு, அயனேஷு ச சர்வேஷு யதா பாகமவஸ்திதாஹ, யதா பாகமவஸ்திதாஹ பீஷ்மமேவாபிரக்ஷந்து, பீஷ்மமேவாபிரக்ஷந்து பவந்தः சர்வ ஏவ ஹி, பவந்தः சர்வ ஏவ ஹி. ஸோ இதனுடைய ஓவரால் மீனிங் என்னன்னு பார்த்தோம்னா, அந்த படை அணிவகுப்பின் நுழைவு வாயில் தம் தமது போர் முனைகளில் இருந்தபடியே நீங்கள் அனைவரும் பாட்டனார் பீஷ்மருக்கு முழு ஒத்துழைப்பு, அதாவது முழு பாதுகாப்பை அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றான். ஸோ இதனுடைய பொருளுரை ரொம்ப டீப்பாக நம்ம என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா, பீஷ்மருடைய அந்த ஆற்றலை பற்றி புகழ்ந்த யார் புகழ்றான் அப்படின்னு சொன்னால் duryodhan வந்து புகழ்றான். ஆனால் இது மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத மாதிரி ஆயிடுமோ, அதாவது பீஷ்மரை பற்றி புகழ்ந்து பேசுகிறான், அப்போ நம்மெல்லாம் பெரிய வீரன் கிடையாதா, நமக்கு ஏன் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறான் இவன் அப்படின்னு அவங்க நினச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், அப்படியே சைடில் சமாளிக்கிறதுக்காக சில வார்த்தைகளை சொல்கிறான். அவங்க அப்படி நினச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய ராஜதந்திர பாணியில் அவன் பேசுகிறான். என்ன பேசுகிறான் அப்படின்னு சொன்னால், பீஷ்மர் மிகப்பெரிய ஆள், அவர் ரொம்ப ஐயமின்றி மாபெரும் போர் வீரர் தான், அவர் பயங்கரமாக ஃபைட் பண்ணுவார். இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய வெற்றி, கௌரவாசுடைய வெற்றி வந்து பீஷ்மரை நம்பி தான் இருக்குது, அதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரே சைடு நின்று எதிரியை பார்த்து ஃபைட் பண்ணுவார். ஸோ பேக் சைட்லேயோ சைட்லேயோ யாராவது அவரை அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஸோ நீங்களாம் என்ன பண்ணுங்கன்னா, உங்களுடைய நிலையை விட்டு அந்த சக்கரவியூகம் மாதிரி அவருக்கு என்ன பண்ணுங்கன்னா, அந்தந்த இடங்கள்ல நின்று அவருக்கு பாதுகாப்பு கொடுங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு பீஷ்மரை பாதுகாத்த பெருமை கிடைக்கும்ன்ற மாதிரி அவன் என்ன பண்ணுறான்னா சொல்கிறான். ஸோ அவர் களத்தில் இறங்கில் ஒரே புறத்தில் போரிடுவார். அப்புறமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், குரு வம்சத்தின் வெற்றியே வந்து பீஷ்மரை தான் சேர்ந்திருக்கிறது அப்படின்றத அவன் எப்படி ஃபீல் பண்ணுறான் அப்படின்னு சொன்னால், திரௌபதியை வஸ்திராபரணம் பண்ணும்போது, திரௌபதியை மானபங்கம் படுத்தும் போது அந்த சபையில இந்த பீஷ்மரும் இருந்தார். அப்போ அந்த பீஷ்மர் கிட்ட போய் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இவங்க வேண்டுறாங்க, இது வேண்டாம், இதை நிப்பாட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது பீஷ்மரால எதுவுமே வாய் திறந்து பேச முடியலை. ஸோ அப்போ துரோணாச்சாரியர் இருந்தார், துரோணாச்சாரியரும் எதுவும் பேசலை. அப்போ ரெண்டு பேருமே சபையில வந்து நமக்கு சப்போர்ட்டா மௌனமா நின்னாங்க. ஸோ அதே மாதிரி இந்த யுத்தத்திலையும் இவங்க நமக்கு சப்போர்ட்டா என்ன பண்ணுவாங்கன்னா வெற்றியை தேடி தருவாங்கன்ற நம்பிக்கை வந்து துரியோதனனுக்கு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதனால தான் அவன் என்ன பண்றான்னா பீஷ்மரை விட்டு கொடுக்காம பேசுறான். மற்றவர்களும் அதை தவறாக நினைத்து விடக்கூடாது அப்படின்றதுனால அவர்களையும் புகழ்ந்து பேசுவதாக நீங்க அங்க போய் நின்று பீஷ்மருக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். ஸோ ஸ்லோகா நம்பர் 12. தஸ்ய சஞ்சன என் ஹர்ஷம், தஸ்ய சஞ்சன என் ஹர்ஷம் குருவிருத்த பிதாமகஹ, குருவிருத்த பிதாமகஹ சிம்ஹநாதம் வினத்யோச்யைஹி, சிம்ஹநாதம் வினத்யோச்யைஹி சங்கம் தத்மௌ பிரதாபவான், சங்கம் தத்மௌ பிரதாபவான். டியூனோட சொல்லும்போது தஸ்ய சஞ்சனயன் ஹர்ஷம், தஸ்ய சஞ்சனயன் ஹர்ஷம் குருவிருத்த பிதாமகஹ, குருவிருத்த பிதாமகஹ சிம்ஹநாதம் வினத்யோச்யைஹ, சிம்ஹநாதம் வினத்யோச்யைஹ சங்கம் தத்மௌ பிரதாபவான், சங்கம் தத்மௌ பிரதாபவான். ஆஃப்டர் அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, குருவம்சத்தின் மாபெரும் வீரரும் பாட்டனாருமான beeshma தனது சங்கை சிங்க கர்ஜனை போன்று உரக்க ஊதி duryodhanனுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தார். ஸோ யுத்தம் ஆரம்பிக்க போகுது. யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் இவங்க சைட்ல இருந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு சங்கு எடுத்து அந்த beeshma வந்து என்ன பண்றாருன்னா அந்த சங்கை ஊதி அதை duryodhanனுக்கு அதன் மூலமாக சந்தோஷத்தை கொடுத்தார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதோடைய டீட்டெயிலான பொருளுரை என்ன அப்படின்னு சொன்னா, பேரனான தனது duryodhanனின் உள்மனதை புரிந்து கொண்ட அந்த beeshma என்ன பண்றாரு, அவனிடம் தனக்குள்ள இயற்கையான பரிவினால் தனது சங்கை உரக்க முழங்கி, அதாவது சிங்கம் போன்ற தனது நிலைக்கு தகுந்தாற் போல அவர் அந்த சங்கை முழங்கி என்ன பண்றாருன்னா அவனுக்கு மகிழ்ச்சி ஊட்ட முயன்றார். மேலும் பரமபுருஷ பகவானான கிருஷ்ணர் எதிர்த்தரப்பில் இருந்ததால் போரில் duryodhanan வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ஏதும் இல்லை என்பதை சங்கொலி மூலம் மறைமுகமாக பரிதாபத்திற்குரிய தனது பேரனுக்கு உணர்த்தினார். இருப்பினும் போர் புரிவது தனது கடமை என்பதால் அதற்காக எல்லாவித துயரத்தையும் ஏற்க துணிந்தவர் beeshma. ஸோ ஆப்போசிட்ல இருக்கிறது கிருஷ்ண பரமாத்மா. ஸோ அந்த கிருஷ்ண பரமாத்மா ஆப்போசிட்ல இருக்கிறதுனால நீ வெற்றி பெற மாட்ட அப்படின்றதையும் அதே சங்கொலியின் மூலமாக beeshma என்ன பண்றாருன்னா அந்த duryodhanனுக்கு மறைமுகமாக அதை வந்து உணர்த்த ட்ரை பண்றாரு. பட் beeshmaக்கு அது வந்து சாரி duryodhanனுக்கு அது வந்து புரியல. beeshma நமக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் மட்டும்தான் அவன் மனசுக்குள்ள ரொம்ப ஆழமா பதிஞ்சிருந்ததுனால அவனுக்கு சந்தோஷம் தான் இருந்துச்சு தவிர அவன் அதை பத்தி கவலைப்படல. ஆனா beeshma கவலைப்படுறாரு, கிருஷ்ணர் இருக்க வரைக்கும் நீ ஜெயிக்க முடியாதுடா பேரா அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. இருந்தாலும் வரக்கூடிய துன்பங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ஏத்துக்க ட்ரை பண்ணணும். நம்ம மனசு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ரெடியா இருக்கணும். அப்போ நம்ம நம்மளுடைய கடமையை செய்யணும் அப்படின்ற மாதிரி தான் என்ன பண்றாருன்னா அந்த சங்கொலியை வந்து அவர் கொடுக்குறாரு. ஸோ இது வந்து ரொம்ப எப்படி சொல்றது அப்படின்னு சொன்னா, பகவத்கீதை அப்படின்றது ரொம்ப டீப் மீனிங், நிறைய லைஃபுக்கு தேவையான அந்த மோட்டிவேஷன் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. சின்ன சின்ன விஷயம்தான், நம்ம எப்படி நடந்துக்கலாம், எப்படி நடந்துக்கக்கூடாது, எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, அடுத்தவங்களை எப்படி புரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதில் சொல்கிறாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் ஸ்லோகா நம்பர் 13, 14, 15 அதை வந்து நான் ரொம்ப பொருளுரை மூலமாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஹரியும், thank you.